ஒரு ஞானியிடம் போய் ஒருத்தன் கேட்டானா, எனக்கு ஏற்படும் அவமானங்கள் எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது, தலை குனிவை கொடுக்குது, நான் என்ன செய்ய, அதை என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொன்னானாம். அந்த ஞானி சொன்னாராம், வளரும் செடி தான் குடிப்பது சாக்கடை தண்ணியா நல்ல தண்ணியா என்று பார்ப்பதில்லை. எந்த தண்ணியாக இருந்தாலும் தன் வளர்ச்சிக்கு மட்டுமே தேவையான சத்தை எடுத்துக்கொண்டு அது வளர்கிறது. அதே போல் ஒரு உதிர்ந்த இலை, அந்த உதிர்ந்த இலையின் மேல் சாக்கடை தண்ணியாக இருந்தாலும் சரி, நல்ல தண்ணியாக இருந்தாலும் என்ன தண்ணி பட்டாலும் அது மக்கி மண்ணோடு மண்ணாக சகதியாக புழுதியாகத்தான் போகும் அந்த உதிர்ந்த இலை. நீ முடிவு செய்ய வேண்டியது, நான் வளரும் செடியா அல்லது உதிர்ந்த இலையா என்ற கேள்விக்கு உனக்கு நீயே பதிலை கொடுத்துக்கொள். உனக்கு உண்மை புரியும், உன் வாழ்க்கையில் மன நிம்மதி மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாராம். நல்ல சிந்தனைகள் விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.